Free editing course with government சர்டிஃபிகேட்டோட வந்து கொடுத்தா வந்து வேணான்னா சொல்ல போகிறீங்க. நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பியூட்டிஷியன் கோர்ஸ்க்காக வந்து ஈரோட்டில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ வித் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்பேன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த வீடியோவும் நான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ எப்படின்னா வந்து வீடியோ எடிட்டிங்காக வந்து ஃப்ரீ கோர்ஸ் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, அதுவும் நம்ம கோயம்புத்தூரில். ஸோ கோயம்புத்தூர் மக்களான நீங்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். ஸோ ஃப்ரீ வெபினார் வந்து ஃப்ரீ வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த கோர்ஸ் வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ
மாப்பிள்ள ஃப்ரீ ஃப்ரீ.
ஃபீல் ஃப்ரீயாக வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போலாமா? வாங்க.
என்ன எடிட்டர்ஸ் ரெடியா? நம்ம கோயம்புத்தூரில் editing and graphic designing course கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீயாக வந்து தேர்ட்டி டேஸ் கோர்ஸாக வந்து கோயம்புத்தூர் கார்பரேஷன் கொண்டு வர போகிறதா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸில் வந்து Photoshop, Illustrator, Premiere Pro and After Effects இது எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பர்ட் கோர்ஸாக வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா வந்து டேக் ஓவர் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ இன்னும் பர்டிகுலராக வந்து visual story telling and branding and multimedia editing இது எல்லாத்தையுமே வந்து ட்ரைனிங் கொடுக்க போகிறதா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண அதுக்கப்புறமே வந்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் அண்ட் கோர்ஸ் ஃபுல்லாக வந்து நல்லா பண்ணியிருந்தா, பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாவே வந்து ஜாப்னு சொல்லிட்டு இன்டர்ன்ஷிப்போட தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ரெடியாக இருக்காங்க, நீங்கள் ரெடினா இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா வந்து எனி யூஜி டிகிரி ஆர் கிராஜுவேட்டாக இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. Related to design or working ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து study circle Coimbatore municipal corporation central ஜோனுங்க. So இந்த கோர்ஸ்க்காக வந்து நியூ யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி உங்கள் ட்ரைனிங்க்கு அவங்க கேரண்டியாக இருக்காங்க. ஸோ தேர்ட்டி டேஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து சொல்லித்தர போகிறதா வந்து கேரண்டியாக வந்து அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே ஏன் வெயிட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக போய் ரெஜிஸ்ட்ரேஷன் கால் பண்ணிவிட்டு கண்டக்ட் பண்ணுங்கள்.
ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் எல்லாமே வந்து நான் வந்து கீழே வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். கூட வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் பின் பண்ணி வைக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மெயில் ஐடியும் வந்து நான் எல்லாமே கொடுத்துட்றேன், லொக்கேஷனும் வந்து கரெக்டான லொக்கேஷன் நான் கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்குலாம் நம்ம சேனலை வந்து டே பை டே ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூட சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங், keep support our channel and stay tuned with us. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வரேன். அது வரைக்கும் வீடியோஸ் பை பாய். எடிட்டர்ஸ் மறக்காம போயிட்டு எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. ஃப்ரீ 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 தாங்க. ஸோ கோயம்புத்தூர் மக்கள் நீங்களும் தாங்க கலந்துக்கோங்க. Bye bye.